Karumamaana Pirappara Kanchipuram Thirupugazh. கருமமான பிறப்பற ஒரு கதி காணாது எய்த்து தடுமாறும், வினைக்கு ஈடான பிறவி தொலைவதற்கு ஒரு வழியும் தெரியாமல் இளைத்து தடுமாறுபவரும், கலக காரண துர்க்குண சமயிகள் கலக்கம் தரும் கூச்சலுக்கே இடம் தருகின்ற பொல்லாத குணத்தை உடையவருமான நானா வர்க்க கலை நூலின் சமயவாதிகளின் பலவிதமான சாஸ்திர நூல்களில் வரும் அநேக விகற்ப விபரீத மனோபாவத்துக்கு அரிதாய சொல்லப்பட்ட அநேக மாறுபாடுகள் கொண்டதும் பொருந்தாததுமான மனோபாவனைக்கு மன உணர்ச்சிக்கு அரிதாய எட்டாததான மௌன பூரித சத்திய வடிவினை மாயாமர்க்கு புகழ்வாயே. மெளனநிலை நிறைவு கொண்டதான உண்மை ஒளியை நான் மாயாமர்க்கு இறப்பின்றி விளங்க உபதேசித்து அருள்வாயாக. தரும பீம அர்ஜுன நகுல சகாதேவர்க்கு புகழாகி, தர்மன் பீமன் அர்ஜுனன் நகுலன் சகாதேவன் ஆகிய ஐவருக்கும் சரணளிப்பவனாகி காப்பு அளிப்பவனாகி சமர பூமியில் விக்கிரம வளைகொடு நாளோர் பத்தெட்டினில் போர்க்களத்திலே பராக்கிரமம் வாய்ந்த சங்கு கொண்டு 18 நாளிலே ஆளும் குருமகீதலம் உட்பட நிகழுகின்ற குருக்ஷேத்திரம் முள் களரிப்படவும் பாழ்நிலமாகவும் அல்லது குருமகீதலம் உட்பட இடம் குருக்ஷேத்திரமாக உளமது கோடாமல் க்ஷத்திரியர் மாள தமது திருவுள்ளம் கோணாது நெறிமுறையிலே நிற்கவும் அரசர்கள் யாவரும் இறந்துபடவும் குலவு தேர்கடவு அச்சுதன் மருக குமாரா கச்சி பெருமாளே, அர்ஜுனனுடைய விளக்குமூத்த தேரைச் செலுத்தின திருமாலுக்கு மருகனே கச்சி பெருமாளே, மெளனநிலை கொண்டதான உண்மை ஒளியை நான் இறப்பின்றி விளங்க உபதேசித்தருளுவாயாக.
Karumamaana Pirappara வொருகதி காணா தெய்த்து தடுமாறும் கலக காரண துர்க்குண சமயிகள் நானாவர்க்க கலைநூலின் வருமனே கவி கற்ப விபரித மனோபாவத்து கரிதாய மவுன பூரித சத்திய வடிவினை மாயாமர்க்கு புகல்வாயே.
தரும வீம அர்ஜுன நகுல சகாதேவர்க்கு புகழாகி சமர பூமியில் விக்கிரம வளை கொடு நாளோர் பத்தட்டினிலாளும் குருமகீதல முற்பட உளமது கோடாம சத்திரியர் மாளு குலவு தேர்கடவச்சுதன் மருக குமாரா கச்சி பெருமாளே. குலவு தேர்கடவச்சுதன் மருக குமாரா கச்சி பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய வணக்கம்.